அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழித்து நான் உங்களை இந்த வீடியோ மூலயமா சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். நாங்கள் திருவண்ணாமலையில் ஒரு திருமண விழாவுக்கு போயிருந்தோம். அவ்வளோ தூரம் போனதே நாங்கள் கல்யாணத்தையும் கலந்துக்கிட்ட மாதிரியும் அண்ணாமலையாரை தரிசனம் பண்ணுற நோக்கத்துலேயும் தான் போயிருந்தோம். நாங்கள் போய் சேரும் பொழுது சாயந்தரம் ஆறு மணி ஆகியிருந்தது. சரி, சாமியை பார்க்க கிளம்பலாம் அப்படின்னு கிளம்பும் பொழுது அங்கே இருந்த லோக்கலில் இருக்கிறவங்கக்கிட்ட சாமியை இப்போ தரிசனம் பண்ண முடியுமா, எங்களை கொஞ்சம் அழைச்சிட்டு போக முடியுமான்னு கேட்கும் பொழுது, இல்லை வாய்ப்பில்லை, அபிஷேகம் நடக்க போகுது, ரெண்டு மணி நேரம் ஆகிடும், நீங்கள் போனீங்கன்னா உள்ளே லாக் ஆகிடுவீங்க, அதனால் இப்போ நீங்கள் சாமி போய் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அந்த கோவிலுக்கு எதிரில் இருக்கிற துர்க்கை அம்மனையாவது பார்த்துட்டு வரலான்னு போன எங்களுடைய கால்கள் கோபுரத்தை பார்த்த உடனே
சரி, சும்மா வந்து அண்ணாமலையார் கோயிலுடைய வாசலையாவது மெரிச்சிட்டு வந்துடுவோம் அப்படின்னு போனோம். போன உடனே பார்த்திங்கன்னா பொது தரிசனம் வழியாக வெளியே வந்துட்டு இருந்த மக்கள்கிட்ட கேட்டோம், எப்படிங்க உள்ளே வந்து போக முடியுமா அப்படின்னா, இல்லை ஜனம் வந்து போயிட்டே தான் இருக்காங்க, நீங்கள் போனீங்கன்னா வந்து ஒரு அரை மணி நேரத்தில் சாமியை பார்த்துடலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை கொடுத்தாங்க. அந்த நம்பிக்கையோடவே நாங்களும் வேக வேக வேகமாக போனோம். போனோம் வித்தின் டுவெண்ட்டி மினிட்ஸில் எங்களுக்கு இறைவனுடைய காட்சியை கொடுத்தாரு. நாங்கள் போன நேரம் திக்கற்றவர்களுக்கு தெய்வம் துணைன்ற மாதிரி சாமியை நல்லாவே பார்த்துட்டோம். வெளியே வர வழியில் சரி ஏழு மணி ஆயிடுச்சு, வெளியே வந்துடலாம் அப்படின்னு வேகமாக வரும்பொழுது வெளியே போகிற வழி தான் நினச்சி நாங்கள் ஒரு க்யூவில் போய் நின்னோம். அது நேராக உண்ணாமலை அம்மனை போய் தரிசனம் பண்ணுற க்யூ. என்னை பார்க்காம எப்படி போகலான்னு சொல்லி அவங்களையும் எங்களை பார்க்க வச்சுட்டாங்க. அதையும் அன் உண்ணாமலை அம்மனையும் தரிசனம் பண்ணிட்டோம். ஏழே காலுக்கெலாம் நாங்கள் வந்து ரிசப்ஷனையும் அட்டன் பண்ணிவிட்டு நல்லபடியாக வந்து வீட்டுக்கும் ரிட்டர்ன் வந்துட்டோம். இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இறைவன் நம்மளை அழைக்கிறாரு அப்படின்னா அது எவ்வளோ பெரிய தடைகள் இருந்தாலும் அதை தாண்டி நம்மளை அவர் வர வச்சிருவார் அப்படின்றத இது மூலிமா நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்.
உங்கள் லைஃப்லேயும் இது மாதிரி ஏதாவது எதிர்பார்க்காத மிராக்கிள்ஸ் நடந்திருக்கா அப்படின்றத மறக்காமல் என்னுடைய கமெண்ட்டில் பதிவு பண்ணிட்டு போங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.